கிராசிங் அருகே இருந்த ரயில்வே கேட் திடீரென கீழே விழுந்தது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் பிரசாந்த் வழங்க கேட்கலாம். பிரசாந்த், விரிவான தகவல்களை பதிவு பண்ணலாம்.
கேட் ரயில் போகும் கடந்து செல்லும் பொழுது மேலே சென்ற பிறகு பொதுமக்கள் கடந்து செல்வதற்காக அந்த ரயில்வே கேட்டானது மேலே எழும்பியது. மேலே எழும்பிய ரயில்வே கேட் பொதுமக்களுக்கு இருசக்கர வாகனங்கள் பயணித்து கிராஸ் செய்யும் பொழுது திடீரென அந்த கேட் சரிந்து கீழே விழுந்ததால் இருசக்கர வாகனங்கள் பலரும் சேதமடைந்திருக்கு சேதமடைந்தது. ஆனாலும் கூட பெரும் பெரும்பாலானவருக்கு காயமின்றி இல்லாமல் உயிர் தப்பி அசம்பாவிதம் இல்லாமல் பலரும் உயிர் தப்பினார்கள். குறிப்பாக இந்த ரயில்வே கேட்டானது ஏற்கனவே பழுதாகி இருந்ததாகவும் அங்குள்ள பொதுமக்கள் குற்றம் பொதுமக்கள் மற்றும் பய வாகன பயணிகள் வந்து குற்றம் சாட்டுறாங்க. குறிப்பாக இந்த ரயில்வே கேட் கீழே இறங்கும் பொழுது கூட எந்த ஒரு அலாரமோ அல்லது வந்து எச்சரிக்கை மணியோ இல்லாமல் ஒரு பராமரிப்பு இல்லாமல் இருந்ததாக அங்குள்ள வாகனங்கள் குற்றம் சாட்டுறாங்க. இது குறித்து தற்போது ரயில்வே துறை அதிகாரிகள் தற்போது அங்கு விசாரணை மேற்கொண்டு வராங்க. இயந்திர கோளாறு காரணமாக தான் இந்த ரயில்வே கேட் கீழே விழுந்ததாகவும் தற்போது அதை பராமரிக்கும் பணி என்பது நடைபெற்று வருவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்திருக்காங்க.
பிரசாந்த், தொடர்ந்து இணைப்பிலே இருங்க, மீண்டும் இணையலாம்.